அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னா, அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தவெக சார்பாக விஜய் ரசி ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி வராராம். அதிமுகவுடன் கிட்டத்தட்ட எண்பது சீட்டுகளை விஜய் கேட்டுள்ளதாக கூறப்படுதுங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் கிளப்பி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தவெக சார்பாக விஜய் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டுருக்காராம். அதிமுகவுடன் கிட்டத்தட்ட எண்பது சீட்டுகளை விஜய் கேட்டுள்ளதாக கூறப்படுது. துணை முதல்வர் பதவி மற்றும் எண்பது சீட்டுகளை விஜய் அதிமுகவிடம் கேட்டு பேசி வந்துட்டுருக்காராம். தமிழக வெற்றிக்கழக மாநாட்டில் திமுக, பாஜக, நாம் தமிழரை விமர்சனம் செய்த விஜய் அதிமுக, விசிக, காங்கிரஸ், பாமகவை விமர்சனம் செய்யல. இப்படிப்பட்ட நிலையில தான் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தவெக சார்பாக விஜய் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டுருக்காரு அப்படிங்கிற செய்திகள் வர தொடங்கி இருக்கு. எண்பதுக்கு நூற்று ஐம்பத்து நான்கு FORMULA படி அதிமுகவிற்கு நூற்று ஐம்பத்தி நான்கு இடங்களை விட்டுத்தர விஜய் தயார் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஏற்கனவே அவர் பாமகவுடன் பேசுவதாக செய்திகள் வந்திருந்தது. பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது எக்ஸ் பக்கத்துல பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையின நானே அப்படின்னு திடீரென்று பதிவிட்டிருந்தார். இதனால அவர் தமிழக வெற்றி கழக கட்சியுடன் கூட்டணி வைக்க போகிறாரோ அப்படின்ற கேள்வியும் எழுந்தது. இந்த கேள்விக்கு பிறகு வேறு ஒரு முக்கியமான நபரும் காரணமாக இருக்காராம். அவர் ஜான் ஆரோக்கியராஜ். தற்போது விஜயின் அரசியல் முடிவுகளுக்கு பின்னணியில இருப்பது ஜான் ஆரோக்கியசாமி என்ற மாஸ்டர் மைண்ட் அப்படின்னும் சொல்லப்படுது. தமிழக அரசியல்ல மீண்டும் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆக்டிவாகி இருக்கக்கூடிய அரசியல் ஆலோசகர் தான் ஜான் ஆரோக்கியசாமி. திருச்சியைச் சேர்ந்த ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே பாமகவிற்கு தேர்தல் பணிகளை செய்திருக்கார். ஜான் ஆரோக்கியசாமி பாமகவின் பிரபலமான மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். பாமக அந்த தேர்தலில் சறுக்கினாலும் ஜான் ஆரோக்கியசாமி முன்னெடுத்த அந்த பிரச்சாரம் இப்போதும் பிரபலம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடுகளில் பல நிறுவனங்களில் வேலை பார்த்த ஜான் ஆரோக்கியசாமி திருச்சிக்காரர். அவர் எப்போதும் பாமகவிற்கு நெருக்கம்தான். பாமகவுடன் இவர் மிகவும் நெருக்கமாக நட்புடன் இருந்து வந்துட்டுருக்காரு. இந்த நிலையில நடிகர் விஜய்க்கு பிறகு ஆலோசகராக இருப்பதும் ஜான் ஆரோக்கியசாமி தான் அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு சமீபத்தில் விக்கிரவாண்டியில் நடந்தது. இந்த மாநாட்டில் அதன் தலைவர் விஜய் பேசிய விஷயங்கள் பெரிய அளவில் கவனம் பெற்றது. இதை எல்லாம் செதுக்கியது அவர்தான் அப்படின்னு கூறப்படுது. அவருக்கு நீண்ட பயிற்சி தந்த பின்பே மேடை ஏறியும் இருக்காரு. அவர் மேடையில் எப்படி செயல்பட வேண்டும், என்ன பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மீட்டிங்கை எப்படி நடத்த வேண்டும், அதற்கு ஆட்கள் எப்படி நியமிக்கப்பட வேண்டும், பொறுப்புகளை எப்படி பிரித்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற முடிவுகள் முறையாகவே தீட்டப்பட்டிருக்கு. அரசியல்வாதி போல பேசாமலும் நடிகர் போலவும் பேசாம வித்தியாசமான முறையில் மேடை நடுக்கம் இன்றி சரளமாக விஜய் பேசியது பெரிய அளவில் கவனம் பெற்றிருக்கு. முக்கியமாக விஜய் திராவிடம், பெரியார், மதவாதம் பற்றியெல்லாம் பேசியது பெரிய அளவில் அளவில் கவனிக்கப்பட்டிருக்கு. அவரினுடைய பேச்சு எப்படி இருந்ததோ இல்லையோ, அவருடைய பேச்சுக்கு பின் மிகப்பெரிய பயிற்சி இருந்தது அப்படிங்கிறது மட்டும் உறுதி. இது எல்லாமே செய்தது ஜான் தான். திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாமகவை அப்போது கொண்டு வந்த ஜான் ஆரோக்கியசாமி அதை பெரிய அளவில் ட்ரெண்ட் செய்தார். வடக்கிலும் கூட இவர் தேர்தல் பணிகளையும் செய்திருக்காரா. மகாராஷ்டிராவில் தேர்தல் பணிகளை செய்த ஜான் ஆரோக்கியசாமி தேசியவாத காங்கிரஸ் அங்கே கடந்த தேர்தலில் அதிக இடங்களை வெல்ல முக்கிய காரணமாகவும் இருந்திருக்காரு. தற்போது ஜான் ஆரோக்கியசாமி தான் விஜய்க்கு பின் இருக்கும் அந்த மாஸ்டர் மைண்ட். கட்சி பணிகளை புஸ்ஸி ஆனந்த் கவனித்தாலும் வியூக வகுப்புகளை கவனிப்பது என்னவோ ஜான் ஆரோக்கியசாமி தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் அதிமுக, பாமக, தவெக இடையே மெகா கூட்டணி வைக்க காய்களை நகர்த்தி வருவதாகவும் தற்போது தகவல்களும் வெளியாகி வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்ற பெயரில் அரசியல் கட்சியினை கடந்த பிப்ரவரி மாதத்தில் விஜய் தொடங்கிய நிலையில் கடந்த மாதம் முதல் மாநாட்டையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்ததோடு சமீபத்தில் செயற்குழு கூட்டத்தை நடத்தி இருபத்தி ஆறு தீர்மானங்களையும் நிறைவேற்றியிருக்காரு. நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் எதிரியாக திமுகவை அறிவித்ததோடு அக்கட்சியை விமர்சனம் செய்தும் வருகிறார். இதே போன்று பாஜகவை கூட அவர் மறைமுகமாக தாக்கி பேசுகிறார். அதே சமயத்தில் அவர் அதிமுகவை பற்றி ஒரு வார்த்தை கூட விமர்சிக்காததோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு தேர்தலில் மீண்டும் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஆட்சி அமையும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. இதன் காரணமாக தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதிமுக கூட்டணி அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு தேர்தலில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படும் நிலையில் இது குறித்து அந்த கட்சியினரிடம் கேட்டால் அவர்கள் தேர்தல் சமயத்தில் அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தற்போது எடப்பாடி பழனிசாமியிடம் விஜய் கூட்டணி குறித்து பங்கீடு கேட்டதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது அதிமுகவுக்கு நூற்று ஐம்பத்தி ஆறு சீட்டு மற்றும் தமிழக வெற்றி கழகத்திற்கு எண்பது சீட் கேட்டதாக கூறப்படுது.
அப்படி பார்த்தா அதிமுக தலைமையில கூட்டணி அமையும். ஒருவேளை இதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்தா முதல்வராக அவரும் துணை முதல்வராக விஜயும் பொறுப்பேற்பார்கள் அப்படின்னு கூறப்படுது. ஆனா ஒரு சிலர் இந்த தகவல்ல உண்மை இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு தேர்தலில் தமிழ்நாட்டின் முதல்வராக விஜய பதவியில் அமர வைக்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து கட்சியினரிடம் வலியுறுத்தி வருகிறார். அப்படி இருக்கும்போது எப்படி முதல்வராக எடப்பாடி பழனிசாமியும் துணை முதல்வராக விஜயும் பொறுப்பேற்க முடியும் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. மேலும் தொகுதி பங்கீடு தொடர்பாக அவ்வப்போது செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு தேர்தல் சமயத்துல தான் தீர்க்கமான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் விஜய் மாநாட்டை தொடர்ந்து கட்சி சார்பாக பல்வேறு முன் ஏற்பாடுகளையும் செய்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் கசிந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் புதிய அரசியல் கட்சியாக களமிறங்கு களமிறங்கி இருக்கக்கூடிய நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிடுவாரா அல்லது கூட்டணி அமைப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் பார்த்தீங்க அப்படின்னா எழுந்ததோடு மட்டும் இல்லாமல் பலவிதமான எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கப் போவதாகவும் தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனைகள் நடப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. தமிழக அரசியல் களத்தில் புதிய கட்சியாக களமிறங்கியுள்ளது தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சியால் எந்த கட்சிக்கு ஆபத்து ஆபத்தில்லை என பலரும் பலவித கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம். தமிழ் திரைப்படத்துறையில நூறு கோடிக்கும் மேல சம்பளம் வாங்கும் நடிகர்கள்ல ஒருவராக இருப்பவர் விஜய். இதனை எல்லாம் உதறிவிட்டு தான் அரசியல்ல குதித்திருக்காரு. தனது முதல் மாநாட்டை யாரும் எதிர்பார்க்காத வகையில மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தி முடித்திருக்காரு. பல லட்சம் பேர் மாநாட்டில் கலந்து கொண்டு விஜய்க்கு ஆதரவு தெரிவித்திருக்காங்க. இதனால தமிழக அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை விஜய் ஏற்படுத்தக்கூடும் என அரசியல் விமர்சகர்களும் தெரிவித்து வராங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போவதாக கூறியிருக்க விஜய் தனித்து போட்டியிடுவாரா அல்லது கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் கிளம்பியிருக்கு. அதற்கு மாநாட்டில் பதில் கொடுத்த விஜய் தங்கள் நம்பி வரும் கட்சியோடு கூட்டணி அமைப்போம் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு கட்சியில பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் கூட்டணி அமைத்து விஜய் போட்டியிட போவது உறுதியாக இருக்கு. அந்த வகையில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுகவை விஜய் தனியாக எதிர்க்க முடியாத நிலையும் இருக்கு. தனித்து போட்டியிட்டா எதிர்ப்பு வாக்குகள் சிதறும். அதனால திமுகவிற்கு எதிராக வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் என கூறப்படுது.
அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் மட்டுமே மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். இரண்டு கட்சிகளும் தனித்து தேர்தலை எதிர்கொண்டா தோல்விக்கான தோல்விதான் இரண்டு கட்சிகளும் கிடைக்கும். இந்த நிலையில தான் இரண்டு தரப்பும் திறமை திரைமறைவில் தொகுதி பங்கீடு தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. அந்த வகையில் தனித்து போட்டி என கூறிவிட்டு தேர்தல் வாக்குகளை பிரித்து தோல்வியடைய விஜய் விரும்பவில்லை அப்படின்னு கூறப்படுது. அதனால அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்திற்கு எண்பது தொகுதிகளை கேட்பதாகவும் தகவல் வெளியாகிறது. அப்படி எண்பது தொகுதிகளை அதிமுக வெட்டி கொடுத்தா மீதம் இருக்கக்கூடிய நூற்று ஐம்பத்தி நான்கு தொகுதிகள் மட்டுமே அதிமுக போட்டியிடும் நிலையும் உருவாகும். மேலும் சிறிய சிறிய கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு மீதமுள்ள தொகுதிகளில் தான் அதிமுக போட்டியிட வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கு.